Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நன்றாக இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு நமக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகளுக்கு வசனங்களை வைத்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை பார்க்கலாம். ஆகையால் நமக்கு கிடைக்கும் சமயத்திற்கு தக்கதாக யாவருக்கும் விசேஷமாக விசுவாச குடும்பத்தார்களுக்கும் நன்மை செய்ய கடவோம். இந்த நாள்ல நம்ம இந்த வசனத்தை வைத்து நம்ம ஜெபிக்க போறோம். என்ன ஜெபிக்க போறோம்னா, நம்மளுடைய பிள்ளைகள் விசுவாச குடும்பத்தார்களுக்கு, ஆண்டவருடைய ஊழியக்காரர்களுக்கு, அவர்களை நம்பி இருக்கிற குடும்பத்தார்களுக்கு நன்மை செய்கிறவர்களா அவர்கள் இருக்கணும். தீங்கு நினைக்கிறவர்களா அல்ல, நன்மை செய்கிறவர்களா இருக்கணும். இந்த வசனம் அப்படிதான் சொல்லியிருக்கிறது. சமயத்திற்கு தக்கதாக, நேரத்திற்கு ஏற்றாற் போல யாவருக்கும், யாருக்கும், யாவருக்கும் நம்மளுடைய குடும்பத்தார் அனைவருக்கும், அது மட்டுமல்ல விசேஷமாக விசுவாச குடும்பத்தாருக்கும், விசுவாச சந்ததியை சார்ந்தவர்கள், விசுவாச குடும்பத்தாருக்கும் நன்மை செய்கிறவர்களாய் நம்மளுடைய பிள்ளைகள் இருக்கணும். இந்த உலகத்துல நன்மை இயேசுவானவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார் என்று வசனம் சொல்கிறது. நம்மளுடைய பிள்ளைகளும் நன்மை செய்கிறவர்களாக அவர்கள் இருக்கணும். குடும்பத்திற்கும் சரி, ஊழியக்காரர்களுடைய குடும்ப விசுவாச குடும்பத்தாருக்கும் சரி நன்மை செய்கிறவர்களாய் இருக்கட்டும். நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, நாங்களும் சரி எங்களுடைய பிள்ளைகளும் சரி ஆண்டவரே, உமக்கும் ஆண்டவரே இந்த உலகத்துக்கும் ஆண்டவரே விசுவாச குடும்பத்தார்களுக்கும் நன்மை செய்கிறவர்களாக நாங்கள் இருக்க கிருபை செய்யுங்க. தீங்கு நினைக்கிறவர்களாய் இல்லாதபடி, தீங்கு செய்கிறவர்களாய் விளைக்கிறவர்களாய் இல்லாதபடி, ஆண்டவரே தீங்கு இழைக்கிறவர்களாய் இல்லாதபடிக்கு ஆண்டவரே எங்களுடைய கைகள் நன்மை செய்கிறதற்கு ஏதுவாய் இருக்க கிருபை செய்யுங்க. எங்க கரங்களை நீங்க மாற்றுங்க, பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. உம்முடைய சித்தத்தை மட்டுமே நிறைவேற்றுகிற கரங்களாய் நீர் மாற்றுங்க. மற்றவர்களுக்கு நன்மை செய்கிற கரங்களாய், மற்றவர்களுக்கு எங்களால் முடிந்த உதவிகளை செய்கிற கரங்களாய், நன்மையை மட்டுமே ஆண்டவரே மற்றவர்களிடத்துல பேசுகிறவர்களாய் இருக்கிற நாவுகளை கொண்டவர்களாய், நன்மையை மட்டுமே நடக்கையில காண்பிக்கிற, செய்து நடக்கையில காண்பிக்கிற பிள்ளைகளாய் எங்களுடைய பிள்ளைகளும் நாங்களும் இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களை மாற்றுங்க. நன்மை செய்கிறவர்களாகவே நாங்கள் இருக்க உங்களுடைய திட்டம் தீர்மானம் நிறைவேற எங்களுக்கு உதவி செய்யுங்க. நீரே எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.